நாடோடி மன்னன் திரைப்படம் கேள்வி பதிலாக போட்டு ஒரு பாட்டு எழுதியிருப்பார். ஒரு புரட்சிக்கார இளைஞனும் புரட்சிக்கார யுவதியும் பாடிக்கிட்டு வர்றது மாதிரி அந்த கட்ட வண்டியில பாட்டு. சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏன் நடத்தி, கம்மா கரைய ஒசத்தி கட்டி, கரும்பு கொள்ளையில் வாய்க்கா வெட்டி, சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு, நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு, அட காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம். அவ கேள்வி கணைகளை தொடுக்கிறாள். மாடா உழைச்சவன் வாழ்க்கையில பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? அவன் தேடிய செல்வங்கள் வேற இடத்துல சேர்வதனால் வரும் தொல்லையடி. பஞ்ச பரம்பரை வாழ்வதற்கு இனி பண்ண வேண்டியது என்ன மச்சான்? தினம் கஞ்சி கஞ்சி என்றால் பானை நிறையாது, சிந்திச்சு முன்னேற வேணுமடி. சிந்திக்க சொல்லி பாடல்களில் சொன்னான். அந்த சிந்தனை எங்கேயாவது கூட்டுறீங்களா? காதல் பாட்டின் மூலமாக ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? உங்கள் பாட்டின் மூலமாக இந்த சமுதாயத்தில் ஏதேனும் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறதா? இல்லை, இல்லை. என்ன மாற்றம் நடந்துருச்சு? காதல் பாட்டுல கூட நீ எப்படி எழுதுறீங்க? லவ்னா லவ், மண்ணெண்ண ஸ்டவ். ஏன்னா லவ்வுக்கும் ஸ்டவ்வுக்கும் என்ன பாசம்? உள்ளத்தை கவ்வு வானத்தில் தவ்வுன்னு எழுதுற. உள்ளத்தை கவ்வுன்னு எழுதுறியே, கவ்வுறது எது கவ்வும் தெரியுமா? எது கவ்வும்? நாய். அப்ப நாயும் காதலும் ஒன்றா நடுவர் அவர்களே? இவர் பதில் சொல்லணும்.
கேட்கிறாருல, பதில் சொல்லியா?
என்ன என்ன பாடல்கள்? காதல் பாடல்கள் கூட சமூக நல சார்ந்திருக்கும் காதல் பாடல்கள் தான் மிகச்சிறந்த வெற்றியை பெற்றிருக்கிறது. அதுதான் உண்மை. அந்த ஒரு பாட்டை சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே, ஒரு பாட்டை சொல்லி முடிப்பேன். காதல் பாடல்களில் கூட சமூக நலம் எங்கேயாவது கலந்துருந்துச்சுன்னு சொன்னா அந்த பாட்டு தான் வெற்றி பெற்றிருக்கு, அதுதான் வெற்றி பெற்றிருக்கு. அந்த மாதிரியான பாடல்கள் பாகப்பிரிவினர் ஒரு பாட்டு வரும்.